Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 22ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கில் கனமழை சிவப்பு எச்சரிக்கை. வடக்கு மாகாணத்துக்கு கனமழை பெய்வதற்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று வடக்கில் கனமழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் கிழக்கே ஏற்பட்ட வளிமண்டல குழப்ப நிலைமை தற்போது தாளமுக்கமாக மாற்றமடைந்துள்ளது. அது தொடர்ந்தும் வலுவடைந்து இலங்கைக்கு அருகில் வடமேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் வடக்கு மற்றும் மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மாகாணங்களிலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் இன்று கனமழை பெய்யும் என்று வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நேற்று வரை 976.82 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைத்துள்ளது. நெடுந்தீவு மற்றும் அச்சுவேலியில் நேற்று காலை 8 மணி வரையான தகவல்களின் அடிப்படையில் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அதே நேரம் நேற்று தொண்டமனாறு பகுதியில் அதிகளவான மழை வீழ்ச்சி கிடைத்துள்ளது என்று தெரிய வருகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எதிர்கால வானிலை அறிவிப்புகள் தொடர்பாக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, விசேட நடவடிக்கையில் யாழில் 29 பேர் கைது. யாழ்ப்பாணத்தில் கடந்த ஒரு வாரத்தில் மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையில் யாழ்ப்பாண போலீசாரால் 29 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 14ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை போலீசார் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையிலேயே இவ்வாறு கைதுகள் இடம்பெற்றுள்ளன. போதைப் பொருள்கள், சாராயம், 48 போத்தல் கசிப்பு, கசிப்பு காய்ச்சுவதற்கான உபகரணங்கள், கோடா போன்றவற்றை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டுகளின் கீழ் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் நீதிமன்றம் ஊடாக சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். 11 பேர் மறுவாழ்வு மையங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். போலீசாரின் விசேட நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வவுனியா மாநகர சபை மேயர், பிரதி மேயர் பதவிகளை வகிப்பதற்கு இடைக்கால தடை. வவுனியா மாநகர சபையின் முதல்வர், பிரதி முதல்வர் ஆகியோர் அந்த பதவிகளை வகிப்பதற்கு இடைக்கால தடை உத்தரவை விதித்து கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. வவுனியா மாநகர சபை உறுப்பினர்களான பிரேமதாஸ் மற்றும் விஜயகுமார் ஆகியோரால் தாக்கல் செய்யப்பட்ட மனுவின் அடிப்படையில் இந்த இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. விஜயகுமார் தேசிய மக்கள் சக்தியின் சார்பிலும் பிரேமதாஸ் சுயேட்சையாகவும் போட்டியிட்டு உறுப்பினர்களாக தெரிவானார்கள். மனுவில் பிரதிவாதிகளாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பைச் சேர்ந்த காண்டிபன், ஜனநாயக தேசிய கூட்டணியின் கார்த்திபன் ஆகியோர் குறிப்பிடப்பட்டுள்ளனர். வவுனியா மாநகர சபையின் முதல்வர், பிரதி முதல்வர் தெரிவின் போது பிரதிவாதிகள் சட்டத்துக்கு முரணான வகையில் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர் என்று மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் பிரதி முதல்வர் கார்த்திபன் மாநகர சபை எல்லைக்குள் வசிக்காத ஒருவராக உள்ளார் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவர்கள் இருவரும் அந்த பதவிகளை வகிப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்ற அடிப்படையில் அவர்களின் பதவிகளை செல்லுபடியற்றதாக்க கோரி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மனுவை ஆராய்ந்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் மனு மீதான விசாரணைகள் முடிவடையும் வரை முதல்வர், பிரதி முதல்வர் ஆகியோர் அந்த பதவிகளை வகிப்பதற்கு இடைக்கால தடை உத்தரவை நேற்று வழங்கியது. மனுதாரர்கள் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் முன்னிலையாக இருந்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக இசாராவுடன் தொடர்பு, வடக்கில் நால்வர் கைது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தியுடன் தொடர்புடைய நால்வர் கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களில் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் வூட்லர் தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு தலைவரான கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் இசாரா செவ்வந்தி தேடப்பட்டு வந்த நிலையில் அவர் தலைமறைவாகியிருந்தார். அண்மையில் அவர் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டார். அவரிடம் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் அவருடன் தொடர்புகளை பேணிய பலர் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இசாரா செவ்வந்தி நாட்டில் தலைமறைவாகி இருந்த காலத்தில் யாழ்ப்பாணத்திலும் தலைமறைவாகி இருந்தார் என்று கூறப்பட்ட நிலையில் அது தொடர்பாகவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இசாரா செவ்வந்திக்கு தங்குமிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்த குற்றச்சாட்டில் ஏற்கனவே சிலர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இசாரா செவ்வந்தியுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் நால்வர் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக ஹரின் சாகலவுக்கு ஐக்கிய தேசிய கட்சி முக்கியத்துவம். ஐக்கிய தேசிய கட்சியால் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் இரு புதிய பிரதான பதவிகள் முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவுக்கும் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் தேசிய அமைப்பாளர் சாக ரத்நாயக்கவுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி ஹரின் பெர்னாண்டோவை அரசியல் அணிதிரட்டல் பிரதி செயலாளர் நாயகமாக நியமிக்க கட்சி தீர்மானித்துள்ளது. இதேபோல சாகல ரத்நாயக்க அரசியல் பிரச்சாரத்தின் தலைவராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். எதிர்வரும் காலங்களில் நடைபெறும் எந்த ஒரு தேர்தலினதும் அனைத்து நடவடிக்கைகளையும் நிர்வகிப்பதே சாகல ரத்நாயக்கவுக்கு வழங்கப்பட்ட புதிய பதவியாகும் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக நாணய நிதியத்திடம் சிக்குண்ட நாடுகளின் பட்டியலில் இலங்கை 13வது இடம். சர்வதேச நாணய நிதியத்திடம் அதிகப்படியான தொகையை கடனாக பெற்று அதை திருப்பிச் செலுத்த வேண்டியுள்ள நாடுகள் பட்டியலில் இலங்கை 13வது இடத்தை பிடித்துள்ளது. உலகெங்கிலும் உள்ள 86 நாடுகள் மொத்தமாக சுமார் 162 பில்லியன் அமெரிக்க டாலரை சர்வதேச நாணயத்துக்கு செலுத்த வேண்டியுள்ளது. இதில் இலங்கை செலுத்த வேண்டிய தொகை 2.3 பில்லியன் அமெரிக்க டாலராகும். இந்த கடன் பட்டியலில் அர்ஜென்டினா முதலிடத்தில் உள்ளது. அந்த நாடு 56.83 பில்லியன் அமெரிக்க டாலரை செலுத்த வேண்டியுள்ளது. உக்ரைன் 14.13 பில்லியன் டாலருடன் இரண்டாவது இடத்திலும், எகிப்து 9.38 பில்லியன் டாலருடன் மூன்றாவது இடத்திலும் உள்ளன. இலங்கைக்கு முன்னால் Pakistan, Ecuador, Ivory Coast, Kenya, Bangladesh, Ghana, Angola, Congo மற்றும் கோஸ்டாரிக்கா ஆகிய நாடுகள் உள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக இந்திய இராணுவம் செய்த யாழ் போதனா படுகொலை 38ஆம் ஆண்டு நினைவேந்தல் நேற்று அனுஷ்டிப்பு. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் 1987ஆம் ஆண்டு இந்திய இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்ட 68 பேரின் 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றன.
யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற இந்நினைவேந்தல் நிகழ்வில் வைத்தியசாலை சமூகத்தினர் மற்றும் படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது உயிரிழந்தவர்களுக்கு உருவப்படங்களுக்கு நினைவுச்சுடர் ஏற்றப்பட்டதுடன் மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சேவையின் தேவை கருதிய இடமாற்றம் மீது வழக்கு, ஆசிரியர்கள் சார்பில் தொடுத்தார் சுமந்திரன். வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் 1ஆம் தேதி 1ஆம் மாதம் 2026 முதல் கல்வியின் சேவை கருதிய இடமாற்றம் என்ற வகையில் 290 ஆசிரியர்களை தரவுகள் எவையுமின்றி முறையற்ற விதமாக இடமாற்றம் செய்ய தீர்மானித்ததற்கு எதிராக யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தினூடாக குறித்த இடமாற்ற தீர்மானத்தினால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி MA சுமந்திரனால் யாழ் மேல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் குறித்த மனு நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை 2 மணியளவில் யாழ் மேல் நீதிமன்றத்தில் ஆராய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மன்றில் ஆஜராகியிருந்த ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் மனு தொடர்பான சமர்ப்பணத்தை முன்வைத்திருந்த நிலையில் அம்மனு தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ள நீதிமன்றம் தீர்மானித்திருந்தது. அதன்படி குறித்த மனு மீதான வழக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு எதிர்வரும் நவம்பர் மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை விசாரணைக்காக தேதியிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மக்கள் குடியிருப்பு காணியில் வைத்தியசாலை, இராணுவத்திற்கு எதிராக வழக்கு, களத்தில் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன். வலிகாமம் வடக்கு வசாவிளான் பகுதியிலுள்ள தனியார் காணியில் எவ்வித அனுமதியுமின்றி சட்டவிரோதமான முறையில் நிர்மாணிக்கப்படும் இராணுவ வைத்தியசாலைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தெரிவித்துள்ளார். வசாவிளானில் உயர் பாதுகாப்பு வலயம் என இராணுவத்தினரால் கையகப்படுத்தி வைத்திருக்கும் தனியார் காணியில் சட்டவிரோதமான முறையில் இராணுவ வைத்தியசாலை அமைக்கப்பட்டு வரும் நிலையில் காணி உரிமையாளரின் கோரிக்கையை அடுத்து தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவரும் வடமாகாண சபை அவைத்தலைவருமான CVK Sivagnanam மற்றும் வலிகாமம் வடக்கு தவிசாளர் சுயிதன் ஆகியோர் காணி உரிமையாளருடன் நேற்று செவ்வாய்க்கிழமை காணி அமைந்துள்ள பகுதிக்கு நேரில் சென்று உயர் பாதுகாப்பு வலய எல்லையுடன் நின்று வைத்தியசாலையின் கட்டட வேலைகளை நேரில் பார்வையிட்டனர். அதன் பின்னர் காணி உரிமையாளருடன் கலந்துரையாடிய ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்படும் வைத்தியசாலை கட்டட வேலைக்கு எதிராக மிக விரைவில் சட்ட நடவடிக்கையை மேற்கொள்ள உள்ளதாக உறுதியளித்தார்.
ஏற்கனவே அங்கு கட்டப்படுகின்ற சட்டவிரோத கட்டடத்தின் நிர்மாணப் பணிகளை நிறுத்துமாறு கூறி வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினால் அறிவுறுத்தல் கடிதம் யாழ் மாவட்ட படைகளின் கட்டளை தளபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அவரிடம் இருந்து எந்த ஒரு பதில் கடிதமும் சபைக்கு இதுவரை கிடைக்கவில்லை. இந்நிலையில் 14 நாட்கள் கால அவகாசம் முடிந்த பின்னர் அக்கடிதம் தொடர்பிலும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சுயிர்தன் யாழ் தினக்குரலுக்கு நேற்று தெரிவித்திருந்தார். மேலும் குறித்த வைத்தியசாலை கட்டணம் நிர்மாணிக்கப்பட்டு வரும் காணிகளின் உரிமையாளர்கள் தனியாக ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran ஊடாக வழக்கு ஒன்றினை தாக்கல் செய்யவும் தீர்மானித்துள்ளதால் இவ்விடயம் தொடர்பில் இரு வழக்குகள், அதாவது வலிகாமம் வடக்கு பிரதேச சபை மற்றும் காணி உரிமையாளர்களால் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கில் இராணுவம் ஆக்கிரமித்து வைத்துள்ள காணிகளை விடுவிக்க கோரி ஏற்கனவே ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நாடு முழுவதும் 36,178 ஆசிரியர் வெற்றிடங்கள், வடக்கில் மட்டும் 3,271 காலியிடங்கள். நாடு முழுவதிலும் உள்ள மாகாண மற்றும் தேசிய பாடசாலைகளில் தற்போது 36,178 ஆசிரியர் வெற்றிடங்கள் நிலவுவதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாட்டிலுள்ள தேசிய பாடசாலைகளில் மட்டும் 1501 ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. மேலும் மேல் மாகாணத்தில் 4630 வெற்றிடங்கள், தென் மாகாணத்தில் 2513 வெற்றிடங்கள், மத்திய மாகாணத்தில் 6318 வெற்றிடங்கள், வடமேல் மாகாணத்தில் 2990 வெற்றிடங்கள், ஊவா மாகாணத்தில் 2780 வெற்றிடங்கள், வடமத்திய மாகாணத்தில் 1568 வெற்றிடங்கள், கிழக்கு மாகாணத்தில் 6613 வெற்றிடங்கள், சப்ரகமுவ மாகாணத்தில் 3994 வெற்றிடங்கள், வடமாகாணத்தில் 3271 ஆசிரியர் வெற்றிடங்கள் நிலவுகின்றன. நாடு முழுவதிலும் உள்ள தேசிய பாடசாலைகளில் அறிவியல், கணிதம், தொழில்நுட்பம், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் தமிழ் ஆகிய மொழிகள் பாடங்களுக்கு ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுகின்றன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ் போலீசாரின் விசேட துரித சேவை 021 2 2 2 2 2 2 1 அழைத்து பெறலாம். யாழ்ப்பாண நகரை மையமாக போலீசாரின் விசேட சேவையொன்று நேற்றைய தினம் முதல் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. போக்குவரத்து பிரச்சினைகள் மற்றும் சிறு குற்றங்கள் என்பவற்றை தவிர்க்கும் வகையில் குறித்த சேவை யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெகமா தலைமையில் சம்பிரதாயபூர்வமாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் வைத்து நேற்று செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
குறித்த சேவையை பெற்றுக்கொள்ள 021 222 2221 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பெடுத்து பொதுமக்கள் முறையிடுவதன் மூலம் போலீசார் குறித்த பகுதிக்கு விரைந்து வந்து பிரச்சனைகளை தீர்ப்பார் என பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.